Usilampatti அருகே மின் கட்டணம் செலுத்தாத நபரின் மின் இணைப்பை துண்டிக்கச் சென்ற மின் வாரிய ஊழியரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மின் வாரிய ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மின் வாரிய ஊழியராக பணியாற்றி வருபவர் ஸ்ரீகுமார். இவர் நேற்று மாலை ஏ புதுப்பட்டியைச் சேர்ந்த மாயி என்பவரது வீட்டில் அவர் மின் கட்டணம் செலுத்தாததால் மின் இணைப்பை துண்டிக்க சக ஊழியரான கார்த்திக் என்பவருடன் சென்றபோது மின்வாரிய ஊழியர் ஸ்ரீகுமாரை மாயி மற்றும் அவரது மகன் சூரிய பிரகாஷ் என்ற இருவரும் சேர்ந்து தாக்கியதாக கூறப்படுகின்றது. இது குறித்து மின்வாரிய ஊழியர் ஸ்ரீகுமார் இன்று உத்தப்பநாயக்கனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள சூழலில் மின்வாரிய ஊழியரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று உசிலம்பட்டி ஊப்பா மின் நிலையத்தில் பணியாற்றும் அனைத்து தொழிற்சங்கங்களை சேர்ந்த மின் வாரிய ஊழியர்களும் பணிகளை புறக்கணித்து மின் வாரிய அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மின்வாரிய ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்து தாக்கிய நபரை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் தொடரும் என மின் வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.